வணக்கம். நல்லா இருக்கீங்களா எல்லோரும்? ஒரு பஸ் வந்து கிளம்புது. கண்டக்டர், டிரைவரு, ஒரு 2-3 பேர் உட்காந்துருக்காங்க. காலையில் ஃபஸ்ட்டு ட்ரிப்பு வண்டி கிளம்புது. கிளம்பும்போது பார்த்தா நல்லா குளிர் காற்று ஜிலு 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 ஜிலுன்னு பஸ்ஸுக்குள்ளே அடிக்குது. ஒரு அம்மா, யோ கண்டக்டருங்க வா, இந்த ஷட்டரை கொஞ்சம் மூடி விடு, ஐயோ இந்த அடிக்கிற குளிரில் நான் செத்தே போயிடுவேனாட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கண்டக்டர் சரின்னு கண்டக்டர் வேக வேகமாக வந்து, பரவாயில்ல இந்த அம்மா நல்ல அம்மாவாக இருக்குது, ஏன்னா மற்றவங்களாம் தெரியாமல் போட்டு படக்கு படக்குன்னு மூடி கண்ணாடியை உடச்சி விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இறக்கி விட்டார். அதே பக்கம் பின்னாடி உட்காந்துருந்த அம்மா, யோ அந்த காற்று ஜன்னலை மூடுன அப்படின்னா காற்று இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன், ஒழுங்காக நீ திறந்து வை, இல்லைன்னா நான் செத்து போயிடுவேங்குது. இப்போ கண்டக்டருக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அங்கே நம்மால் ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு என்ன சொல்கிறாரு, கண்டக்டர் ஐயா ஏன் காலையிலே டென்ஷன் ஆகுறீங்க, ஒரு 5 நிமிஷம் கண்ணாடியை திறந்து வைங்க, ஷட்டரை திறந்து வைங்க, முதல்ல அந்த அம்மா போகட்டும், ரெண்டாவது 5 நிமிஷம் மூடி வைங்க, இந்த அம்மாவும் போகட்டும், நம்ம நிம்மதியாக ஊர் போகிற ஊருக்கு போகலான்னு சொல்ல. கண்டக்டர் வந்து ஐயோ என்ன இப்படி சொல்கிறீங்க, 2 பேரும் போயிட்டா அவங்க வீட்டுக்காருக்கு யார் யா பதில் சொல்கிறது அப்படின்னு சொன்னதுக்கு அவர் சொல்கிறாராம், அந்த வீட்டுக்காரர் அதை பற்றி நீ கவலைப்படாத, அவங்க வீட்டுக்காரரே நான் தான், அதனால நீ என்ன செய்யணுமோ செய்யின்னு சொல்லிட்டார். இப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பிரச்சனை வழியக்கா வந்துக்கிட்டு தான் இருக்கும் நம்மக்கிட்ட, தன்னால் வரும். ஆனால் அதில் நம்ம டென்ஷன் ஆகாமல் நம்ம ஏதாவது ஒரு முடிவு எடுக்கும்போது அந்த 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 அவங்க வீட்டுக்காரோட அந்த வீட்டுக்காரர் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவரே சொல்கிறார் பார்த்தீங்களா, ரெண்டையும் அனுப்பிச்சி விடு நம்ம நிம்மதியாக போகலான்னு. அது மாதிரி ஏதாவது ஒரு வழி கிடைக்காமையா போயிடும் நமக்கு, கண்டிப்பாக ஒரு வழி கிடைக்கும். அதனால டென்ஷன் ஆகாமல் பிரச்சனையை தீர்க்கிற வழியை தான் பார்க்கணும். நமக்கு எப்படியும் ஒரு வழி கிடைக்கும், ஏதோ ஒரு வழியில் வழி கிடைக்கும். அதனால் பிரச்சனையை பார்த்து பயப்படாமல் டென்ஷன் ஆகாமல் ஜாலியாக நம்ம உடம்பு முக்கியம், நம்ம முக்கியம், நம்ம வாழ்க்கை முக்கியம். அப்படி போனால் தான் நம்ம முன்னேற முடியும். ஒருத்தர் மூடும்பாங்க, ஒருத்தர் திறம்பாங்க, ரெண்டு பக்கமும் நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டுலாம் இருக்க முடியாது. அது மாதிரி நமக்கு மனசுக்கு என்ன சரின்னு படுதோ அதை செஞ்சு வாழ்க்கையில் முன்னேற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.